எடா கோவிந்தா அப்படின்ட்டு ஒரு குரல் கேட்டுச்சு. திரும்பி பார்த்தா அவரு என்ன மாதிரியே நல்லா பெரிய மீசுங்க, துப்பாக்கி கிப்பாக்கியுமா பயம் பார்த்தா ஆள் பயங்கர இதாக இருந்தது. ஏய் மரியாதையாக உண்மையை சொல்லி கொடுங்க, இல்லைன்னா ஒரு ஈடு விட்ருவா தெரியுமா? ஈடுன்னா அடிப்பாங்களா அப்படின்னு நான் நினச்சேன். ஏய் ஈடு விடுறதுனா சுட்டு விடுவாங்கன்னு அர்த்தம்டா அப்படின்னா பக்கத்தில் ஒருத்தன். ஒரு ஆயிரம் போலீஸ் இருக்குங்க. ஆயிரம் போலீஸும் அந்த கம்பெனி அந்த சிப்காட்டை அப்படியே ரவுண்டிங் பண்ணி துப்பாக்கியோடு நிற்கிறாங்க. ஒரு விஓ ஆஃபீஸிட்ட ஒரு ஆஃபீஸரை வச்சு சிவப்பு புல்லட்டு சிவப்பு கொடி கட்டி அந்த ஓட்டிகிட்டு வரவரும் சிவப்பு கலர் சட்டை போட்டிருக்கணும். வீரப்பனை பிடிக்கலான்னு வந்து போலீஸில் ஏமாந்து மறுபடியும் ரிட்டர்ன் போகிறாங்க. எந்த மாயத்தில் மாயமாக போயிருப்பார்? ஆளுக்கு அஞ்சு அஞ்சு நோட்டுக்கு நூறுரூவா நோட்டு. சத்தியமான அந்த மழை காலத்துலைங்க அந்த மொட மொடன்னு நோட்டை பார்த்தது அன்றைக்கி தான். நூறுரூவா நோட்டு கிடச்சா பெரிய இது மாதிரி அன்றைக்கி ஒரு தெய்வத்தையே பார்த்த மாதிரிங்க அந்த ஆளுக்கு அஞ்சு அஞ்சுக்கு நோட்டுங்க. ஒரு அதாவது இந்த கிராம நிர்வாக தாசில்தார், இந்த வட்டாட்சியர், அந்த நிர்வாகிகள் ஒரு நாலு பேரை மூணு பேரை கடத்தி கொண்டு போய் உள்ளே வச்சுருந்ததுங்க. அப்போ வந்து ஒரு கிராம நிர்வாகி நம்ம பவானி வட்டாட்சியர்
டிஎஸ்பி சிதம்பரம் க க- கடத்தின டைம்.
அவரும் இல்லைங்க, ஒரு மூ மூணு வில்லேஜ் கிராம வில்லேஜ் அதிகாரின்னு நினைக்கிறேங்க.
ம். ம்.
ஆர்ஐயோ மொத்தம் மூணு பேரும் நாலு பேரை கடத்தி கொண்டே வெளில வச்சுங்க. அவங்கள விடுவிக்கிறதுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்தா தான் நான் விடுதலை செய்வேன் அப்படின்னு சொல்லி வேறு ஒரு கேசட் கூட வெளியிட்டு இருந்தார். அது நக்கீரன் புக்கில் கூட நிறையா வந்ததுங்க.
ம்.
அப்புறம் அந்த டைமில் என்னங்கன்னா அந்த அவங்கள விடுவிக்கிறதுக்கு போலீஸ் தரப்பில் உள்ளாரும் மலைக்குள்ளே வரக்கூடாது. ஒரு விஓ ஆஃபீஸிட்ட ஒரு ஆஃபீஸரை வச்சு சிவப்பு புல்லட்டு சிவப்பு கொடி கட்டி அந்த ஓட்டிகிட்டு வரவரும் சிவப்பு கலர் சட்டை போட்டிருக்கணும். போட்டு அந்த நாங்கள் சொல்கிற இடத்துக்கு அந்த பர்கூர் ரோட்லேயே வந்து எங்கிட்ட அந்த பணத்தை சூட்கேஸ் ஒப்படைக்கணும்னு சொல்லி ஒரு பேச்சுவார்த்தை பண்ணிங்க. அவர் கொண்டு போகிறாரு. அவர் கொண்டு போயிங்க அந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு ஒரு பத்து இருபது நாளைக்குள்ள தான் எங்கள் பிரச்சனைங்க.
ம். அவங்க வெளிய விட்டாங்க அவங்கள.
ஆ அவங்கள ரிலீஸ் பண்ணிட்டாருங்க.
ம்.
ரிலீஸ் பண்ணிட்டாருங்க. நாங்கள் வழி மாறி அந்த பக்கம் போயிட்டோம். அப்படி அந்த பக்கம் போகாமல் இப்படியே வந்திருந்தோம்னா அவங்க கண்ணில் தெம்பட்டுருக்க மாட்டோங்க. இருந்தாலும் இப்படி அந்த டைமில் போலீஸ் தேடுதலும் கொஞ்சம் கண்டிஷனாக தான் இருந்தது. அப்புறம் அதே மாதிரி போலீஸு ஆளுகளை வச்சு நம்மளை கண்காணிக்குதா அப்படின்னு இவங்க வீரப்பன் கோஷ்டிக்கு அண்ணனுடைய கோஷ்டிக்கும் வந்து ஒரு டவுட் இருக்கும். இப்போ அதைத்தான் இவங்க பண்ணியிருக்கிறாங்க. அவர் கோவிந்த கோவிந்தனை வந்து ஓங்கி டாப்பான்னு ஒரு அடிங்காட்டியும் ரெண்டு மூணு பேர்த்தையும் அடிச்சு விட்டார். அடித்து இவங்க ஏன் எனக்கு ஒரு அறை விழுந்துச்சுங்க.
உங்களையும் அடிச்சாரா?
என்னையும் அடிச்சு விட்டாங்க. நானும் எல்லாம் அழுகாத கொடுமை தாங்க. அழுதுட்டு அண்ணா இல்லைண்ணா அப்படிலாம் இல்லை அப்படிங்க, இரு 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 அண்ணா வருவார், வந்து பார் என்ன பண்ணுறாருன்னு பார், உண்மையை மட்டும் சொல்ல, நீங்கள் இப்போ இன்றைக்கி முடிஞ்சிங்கடா அப்படின்ட்டு ஒரு கரெக்டாக ஒரு ஆறு மணி இருக்கும். ஆறு ஆறே காலுக்குலாம் ஒரு ஒரு அஞ்சாறு பேராட்டம் வந்தாங்க. வந்துட்டு எடா கோவிந்தா அப்படின்ட்டு ஒரு குரல் கேட்டுச்சு. திரும்பி பார்த்தா அவரு என்ன மாதிரியே நல்லா பெரிய மீசைங்க, துப்பாக்கி கிப்பாக்கியுமா பயம் பார்த்தா ஆள் பயங்கர இதாக இருந்தது. அப்புறம் நாங்கள் கையெடுத்து கும்பிடணும்னு தான் ஆசை. ஏதோ கெஞ்சி கெஞ்சி காலுக்கு இது விழுந்து உயிர் தான் தப்பிச்சா போதுன்னு கேட்கணும்னு ஆசை தான். இருந்தாலும் கையை கட்டி போட்டாங்களே என்ன பண்ணுறது அப்படின்ட்டு வாயில் கூட ஒரு சல்லை கூட துடைக்கிறதுக்கு வழி இல்லைங்க. அந்த அந்த மாதிரி சூழ்நிலை. அப்புறம் ஆறாவன் அவங்களுக்கு தானா என்ன விசாரிச்சாடா, விசாரிச்சுன்னா வாயை திறக்க மாட்டேங்கிறாங்களே, சொன்னதையாக தான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கிறாங்க இவனுங்களாம். அவர் உடனே பக்கத்தில் வந்துட்டார். டேய் மரியாதையாக உண்மையை சொல்லி கொடுங்க, இல்லைன்னா ஒரு ஈடு விட்டுருவான் தெரியுமா, ஈடுன்னா அடிப்பாங்களா அப்படின்னு நான் நினச்சேன். டேய் ஈடு விடுறதுனா சுட்டு விடுவாங்கன்னு அர்த்தம்டா அப்படின்னா பக்கத்தில் ஒருத்தன் சுட்டு விடுவாங்களா, அதுதான் ஈடு விடுறதா? ஆமாடா மரியாதையாக சொல்லுங்கள், இல்லைன்னா எல்லாத்தையும் ஈடு விட்டுருவான் தெரியுமா அப்படின்னாரு அவர். அண்ணா நான் தான் ஆரம்பிச்ச அப்புறம், ஏன்னா இது வந்து எப்படியாவது நாம் உண்மையை நாம் பொய்யை சொல்லலை, உண்மையை தான் சொல்கிறோம். இருந்தாலும் நம்ம உயிர் தப்பிக்கணும். அதுக்கு என்ன அண்ணா என்ன தெரியலீங்களாண்ணா அப்படின்னு. என்னது உன்னை தெரியலையா, உன்னை எப்படா நான் பார்த்தேன் அப்படின்னாரு. அண்ணா பார்க்கலைங்கண்ணா, அண்ணா எங்கள் அம்மா ஊர் வந்து கருமலை குடலுங்கண்ணா, எங்கள் அம்மா பிறந்த ஊர். அங்கே பக்கத்தில் அண்ணா நம்ம அண்ணன் வீட்டிலலாம் பார்த்துருக்குறேண்ணா, அக்காவையெல்லாம் பார்த்துருக்குறேண்ணா அப்படின்னு. அப்போ ஒரு செகண்ட் அவர் சிந்திச்சார். என்னது நீ கருமலை கூடலா? எங்கள் அண்ணன் குடும்பம்லாம் உனக்கு தெரியுமா? அக்காவை பார்த்துக்கிறியா? ஆமாங்கண்ணா.
அந்த ஊருக்கும் வீரப்பனுக்கும் என்ன தொடர்பு?
அவங்க குடி அங்கே தான் இருக்கிறாங்க.
யாரு?
நம்ம மாதையண்ண வீரப்ப அண்ணனுடைய அண்ணா மாதையண்ணன் அவங்க ஃபேமிலி.
ம்.
இது இது எப்படி தெரியும்னா, எனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நான் எங்கள் பெரியம்மா எங்கள் தாத்தா பாட்டிலாம் அங்கே கருமலைக்கூடத்தில் தான் இருக்கிறாங்க. ஒரு திருவிழாவுக்கு போயிருந்தேங்க. போயிருந்தப்போ அவங்க வீட்டுக்கு விசாரத்துக்கு விருந்தினராக போயிட்டுருக்கும்போது ஒரு சாயங்காலம் ஒரு ஆறு ஏழு மணி இருக்குங்க. அப்போ பக்கத்தில் எல்லாம் சீர்கள்லாம் போட்டு கொஞ்சம் ஒரு திரட்டி ஆடுறது ஒரு பொண்ணுக்கு.
திரட்டின்னா சீரு.
ஆ சீர் பண்ணுறாங்க.
ம்.
இப்போ சிப்காட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சிப்காட்டுக்குள்ளே தான் அவங்க.
ம். எங்க இருக்க சிப்காட் இது?
இப்போ கருமலைக்கூடத்துலேயே இருக்குதுங்க.
ம்.
கருமலைக்கூடத்துலேயே சிப்காட் இருக்குது. அந்த சிப்காட்டுக்குள்ளே இருக்கிற அந்த புது காலனின்னு சொல்லுவாங்க, அந்த புது காலனி ஒட்டியே தான் அந்த சிப்காட் இருக்குதுங்க. அதில் வந்து சீர் நடந்துகிட்டு இருக்குது. ஒரு ஆயிரம் போலீஸ் இருக்குங்க. ஆயிரம் போலீஸும் அந்த கம்பெனி அந்த சிப்காட்டை அப்படியே ரவுண்டிங் பண்ணி துப்பாக்கியோடு நிற்கிறாங்க. நான் எங்கள் பெரியம்மா பசங்கள்லாம் இருக்கிறாங்களா கேட்டதுக்கு, ஏப்பா veerappan வந்திருக்கு அப்படியா, அவரை பிடிக்கிறதுக்கு வந்துக்கிறாங்க, நீ தான் அங்கேயும் போயிடாத, பொட்டாட்டு சாப்பிட்டுட்டு வீட்லேயே இருக்கணும் அப்படின்னு எங்கள் பெரியம்மாலாம் மிரட்டுது. அதுக்கு தான் போலீஸ் வந்துக்கிறாங்க, செத்த எல்லாம் மவராசனாக இருப்பீங்க, வீட்டோட்டுறங்கடா அப்படின்னு எல்லா பசங்களும் நாங்கள்லாம் உட்காந்துக்கிட்டு. அப்போல்லாம் டிவி கிவி இதெல்லாம் கிடையாதுங்க. போனால் சினிமா தேட்டருக்கு சினிமா பார்க்க போகலாம். நாங்கள் ஆசையாக இருந்தோம், ஏதோ சேன்ஸோவுக்காவது போகலாம், இல்லை பஸ் ஷோக்காவது போகலான்னு பேசிகிட்டு இருக்கும்போது எங்கேயும் போகக்கூடாது, இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு. அப்புறம் பார்த்தா ஒரு பத்து மணிக்கு மேலேங்க அரசல் புரசலில் பேசிக்கிறாங்க. அப்புறம் என்னென்னு பேசிக்கிறாங்க, வீரப்பனை பிடிக்கும், veerappan வந்தாராம் என்ன பொண்ணு சீருக்கு, வீரப்பனை பிடிக்கலான்னு வந்து போலீஸில் ஏமாந்து மறுபடியும் ரிட்டர்ன் போகிறாங்க. எந்த மாயத்தில் மாயமாக போயிருப்பார் அப்படின்னு எல்லாம் அவங்கவுங்க பேசிக்கிறாங்க அப்படின்னு இந்த கடை பக்கமாக இருந்து வந்தவங்க சொன்னாங்க. அப்புறம் விடிஞ்சும் காலையில் போகிறோம் இல்லைங்க கடை பக்கம் டீ சாப்பிட்றதுக்கு போகும்போது இப்படி பேசிக்கிறாங்க. ஏப்பா veerappan பயங்கரமான ஆளப்பா, இத்தனை போலீஸையும் கண்ணில் மன தூக்கிட்டு போகிறாருன்னா அவர் எப்பேற்பட்ட ஆளாக இருப்பான் அப்படின்ட்டு எல்லாம் பேசிக்கிறாங்க. அப்புறம் இந்த மேட்ரை அந்த கட்டி போட்ட சமயத்தில் நான் சொல்கிறேங்க, அண்ணா இது இப்படி நடந்தது, நல்லா அங்கே தானே இருந்தேன். அப்புறம் அக்கா குழந்தைகள் கூப்பிட்டு வந்து டாக்டர் ஐயா மீட்டிங்கில் அந்த மேட்டூர் ரவுண்டானா இருக்கு இல்லைங்க, அந்த காந்தி சிலை இருக்கும், அந்த இடத்துல தானே பொதுக்கூட்டம் மேடையில் வந்து இப்படி போலீஸ் தொந்தரவு பண்ணுறாங்க. அக்கா பொட்டி கடை வச்சுருக்குங்க.
ஐயானா யாரு?
டாக்டர் ஐயாங்க, நம்ம ராமதாஸ் ஐயா.
ராமதாஸ் ஐயா. அவங்க அவங்கள வந்து யார் மீட் பண்ணது?
இந்த அம்மா வீரப்ப அண்ணனுடைய சம்சாரம்.
ஓ! குழந்தைய கூட்டு வந்து மனு குடுத்தாங்களா?
ஆ இப்படி வந்து போலீஸ் வந்து நான் பொட்டி கடை வச்சுருக்கிறேன், என்னை வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க, எனக்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுக்கணுங்கய்யா, அங்கே பேசுங்கய்யா அப்படின்னு சொல்லி மனு கொடுத்தாங்க. அதெல்லாம் சொல்லும்போது, டேய் வேடா நமக்கெல்லாம் தெரிஞ்சவனாட்டமாக இருக்கிறான், அப்புறம் யாரா தெரியும் அப்படின்னாரு. அண்ணா கருமலை குடலில் எங்கள் பெரியம்மா வீட்டில் இருந்து தான் உங்களை தெரியும், அண்ணன் மட்டும் தெரியும் இப்படி சொல்லிக்குவாங்க. இவர் தான் வந்து அவங்க ஒரு அண்ணன், அது அவங்க வீரப்பண்ணனுடைய சம்சாரம், அது குழந்தைங்க, இதுதான் நான் இதை வச்சு தானே நான் சொல்கிறேன். நான் வந்து எங்கள் அம்மா பிறந்த ஊர் கருமலை குடல், எங்கள் அம்மாவை கட்டிட்டு போனது சிங்கம்பேட்டை. நான் சிங்கம்பேட்டையில் தான் இப்போ வசிக்கிறேன். பொழப்புக்காக செங்கல்ல இருக்க அந்தியூர் வந்தேண்ணா. இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்குது, வேலை வெட்டி இல்லை, கல்லும் அறுக்க முடியாது, வருமானம் இல்லைண்ணா. ஏதோ நாம் ஒரு ரெண்டு மூட்டை மூணு மூட்டை நெல்லிக்காய் அடிச்சோம்னா ஏதோ ஆளுக்கு ஒரு இரநூறு முந்நூறுரூவா கிடைக்கும்ண்ணா. ஏதோ கிலோ பத்து ரூபாய் இருபது ரூபாய் ரேஞ்சுக்கு போட்டுட்டு வாங்கி பிரிச்சுட்டு ஏதோ வீட்டுக்கு அரிசி பருப்பு இது வாங்கிட்டு போவோம்னா அப்படின்னு சொன்னதும் அவருக்கு வந்து ஒரு டேய் இவன் நம்மாள்றா மொதல் அவுத்து விடுங்கடா. அவங்க ஒரு பெரியவர் ஒருத்தர் கூப்பிட்டாரு. அந்த பெரியவர் கூப்பிட்டு, அண்ணாங்க வேணாம், இவன் தாத்தன் பேர் என்னன்னு கேளு அப்படின்னாரு. அந்த பெரிய பெரியவர் வந்தார். டேய் எனக்கு கருமலை கூடல எல்லாம் தெரியும், என்ன சொல்லு, யார் பையன், யார் பேராண்டி, நீ உங்கள் அப்பன் பேரை சொல்ல வேண்டாம், உங்கள் தாத்தன் பேரை சொல்லு அப்படின்னாரு. ஏன் அவர் அவர் வந்து கேட்டது மறுபடியும் பயம் எடுத்துச்சு. ஆனால் எங்கள் தாத்தன் பேர் ஐயம்பெருமாள், எங்கள் பாட்டி பேர் அங்கம்மா. அங்கே கம்பெனி காட்டில் அப்போ லாங்லாத்து மில்லு இருந்துச்சு தெரியுமாண்ணா. எங்கள் தாத்தன் தானே மில்லுக்கு வேலைக்கு போயிட்டு இருந்தார். இப்போ இப்போ எப்படி மினிஸ்டர் ஒயிட் இருக்குதுல்ல, அப்போ வந்து அந்த லாங்லாத்துனா தான் அந்த மினிஸ்டர் ஒயிட்டுங்க. அதெல்லாம் எங்களை நோம்பி நொடின்னா அந்த அந்த தொழில் தானே எங்களுக்கு சொக்கா தைச்சி போடுவாங்க அப்படின்னு சொன்னதும், ஆடா நீ ஐயம்பெருமாள் பேராண்டியா, அவங்க அம்மா பேர் என்ன, உங்கள் பெரியம்மா பேர் என்ன, உங்கள் சின்னம்மா பேர் என்னன்னு கேட்காட்டியும், ஆடா ஆமாப்பா நம்மளத்தப்பா இப்போ நம்ம பையன்தான், அவுத்து விடுப்பான் அவுத்து விடுப்பான்ட்டு நான் அஞ்சு பேர்த்தையும் அவுத்து விட்டாங்க. அவுத்து விட்டுங்க, டேய் இவ அடிச்சு விட்டான்ட்டு மனசில் எதுவும் நினச்சிக்காத, என்ன எங்களை பற்றி எங்கேயுமே மூச்சு விடக்கூடாது தெரியுதா அப்படின்னு, டேய் இங்கே வாடா அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் கூப்பிட்டார். கூப்பிட்டு ஏட்ரா அப்படின்னாரு. எடுத்துங்க ஆளுக்கு அஞ்சு அஞ்சு நோட்டுக்கு நூறுரூவா நோட்டு. சத்தியமான அந்த மழை காலத்துலைங்க அந்த மொட மொடன்னு நோட்டை பார்த்தது அன்றைக்கி தான். நூறுரூவா நோட்டு கிடச்சா பெரிய இது மாதிரி அன்றைக்கி ஒரு தெய்வத்தையே பார்த்த மாதிரிங்க. அந்த ஆளுக்கு அஞ்சு அஞ்சுக்கு நோட்டுங்க இந்தா டேய் இவளை கூட்டி கொண்டு போய், ஆமாங்க ஆளுக்கு ஐநூறுரூவா, நூறு நூறுரூவா மொட மொடன்னு இருக்கும் புது நோட்டு.
ஆளுக்கு ஐநூறுரூவா. ம்.
அப்புறம் ரெண்டு பேர்த்த கூப்பிட்டுங்க, டேய் இந்த மூட்டையெல்லாம் நீ எடுத்துக்க, மாற்றி மாற்றி தூக்கிட்டு போங்க, கீழே கொண்டு போய் புதுக்காடு வரல விட்டுட்டு வரீங்க, ஏன்னா ஊஞ்சக்காடு கூட போய் விட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிங்க. மாற்றி த தடம் தெரியாமல் தான் நம்மக்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டானுவ. கரெக்டாக கூட்டிகிட்டு போய் கரெக்டாக அந்தியூர் எல்லையில் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லி கூடவே ஆள் அனுப்புனாருங்க. நாங்கள் மறுபடியும் கீழே இறங்கி வர்றதுக்குள்ளே ஒரு எட்டு எட்டரை ஆயிடுச்சுங்க. இந்த ஐநூறுரூவாய் வாங்கிட்டுங்க எங்கள் வீட்டில் நான் சொல்லவே இல்லைங்க. இதில் தான் அடிக்கடி போலீஸ் கீலீஸ்லாம் அந்த லைனில் வந்துட்டு போயிட்டு இருக்கும். இது எவனாச்சும் போட்டு விட்டாங்கன்னா போலீஸ் நான் நமக்கு தெரியும் அப்படின்னு போலீஸ்காரங்க இழுத்துட்டு போய் இது அந்த அந்த வேலுச்சாமிங்கிற பையங்க, மாமா மாமா நீ சாமி சாமியாக இருப்ப, எங்கள் எங்கள் அப்பன்கிட்டலாம் சொல்லிவிடாத, அழுதே விட்டாங்க அவன்லாம். ஏன்னா அதுக்கு கிடச்ச வீட்லேயும் சண்டை அடி எல்லாம் பேசுவாங்க திட்டுவாங்க. அது அப்போல்லாம் பயங்கர கோபக்காரங்க, அடிச்சாலும் அடிச்சு விடுவா அப்படி அப்படின்ட்டு அப்புறம் எல்லாம் கொண்டாந்து விட்டாங்க. அப்படியே அமைதியாக வந்து இந்த கூட இன்னொரு செட்டு நெல்லிக்காய் பொறுக்கி போதும் இல்லைங்க, அவங்ககிட்டலாம் மூச்சே விடல. நாங்கள் காயும் பொறுக்கி போகல சாமி, எங்க நாங்களுக்கு அந்த வேலையாக வேண்டாம், சும்மா சோத்துக்கு இல்லாமல் பரவாயில்ல, நாங்கள் இங்கே இருந்துக்கிறோம் அப்படி. அன்னையிலேருந்து என்ன தெரியுதுனாங்க, அவர் ஒரு சில விஷயங்களை வந்து அவருக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொன்னோம்னா அவர் வந்து ஓ அதுக்கு ஆள் வச்சுக்கிறார். ஏப்பா இவன் சொல்கிறது கரெக்டாக, இது உண்மை பேசுகிறானா, அவங்க தாத்தன் பாட்டிலாம் பே பேர் கேட்டால் கரெக்டாக இருக்குதா அப்படின்னா சரின்னு ஓ ஓ அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி விட்றப்பா போட்டும் அப்படின்னு அனுப்பிச்சி விட்டாருங்க. அன்னைக்கு வந்தவன் தாங்க. நான் எப்போ ஒரு ஒரு மாதமாக வாயை திறக்கல இதை. அப்புறம் தான் ஒரு நாள் ஏதாச்சும் அந்த அஞ்சு பேர்த்தில் ஒரு ஆள் வந்து, ஆ ஏமாம்மா கரெக்டுக்கு போகலாமா, இப்போ நெல்லிக்காய்க்கு போகலாமா, அப்படியாப்பா சாமி நீ சத்த மவராசனாக இருப்ப கம்முட்டுறப்பா அப்படின்ட்டு அப்படியே அந்த நினைவுகள் இன்னுமே நம்ம நெஞ்சு விட்டு மறக்கலைங்க. அது நான் அப்போ அந்த இந்த சாமி செப்பல் எங்கே போய் உக்காதுன்னு நோட் பண்ண இல்லைங்க. அந்த செப்பையும் பார்க்கல ஒன்றையும் பார்க்கல. அதை அதை பார்க்கணும்னு ஒரு ஆர்வம் இருந்தாலும் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நாங்கள் சிக்கிட்டோம், பார்க்க முடியலைங்க. அப்புறம் அது ஒரு கனவு இருக்குதுங்க, என்னையாவது ஒரு நாள் தே சொல்லியிருக்கிறாங்க அந்த பெரியவங்க சொன்னதை போய் பார்க்கணும், எந்த இடத்துல இருக்குதுன்னு பார்க்கணுன்ட்டு. அது ஒரு நாளைக்கு பார்க்கலாங்க, அந்த குருநாதனுடைய அருள் இருந்தால் பார்க்கலாம். அப்புறம் சொல்லுங்க ஐயா.
சாமிய பார்க்க போறேன்னு சொல்லிட்டு வீரப்பன பார்த்துட்டு வந்துட்டீங்க.
ஆமாங்க ஐயா. இல்லை அவர் கடவுள் தாங்க ஐயா, கடவுள் தான்.
ம்.
அது ஜனங்க வந்து ரொம்ப அவர் மேலே பாசமாக இருக்கிறாங்க. நாம் வெளி உலகத்துக்கு வந்துங்க அவர் அது அரசாங்க ரீதியாக ஒரு குற்றவாளி, ஆனால் மக்கள் மனசில் அவர் தெய்வம்தாங்க. நிறைய பேர்த்துங்க நான் வந்து சொல்லுவாங்க எப்படி.
இப்போ veerappan வந்து உங்கள அ பார்த்து சொல்லி எடுக்கலைன்னா சேத்துக்குழி உங்கள என்ன பண்ணியிருப்பாரு?
ஏங்க பிடிச்சி அடிச்சு கிடிச்சு துப்பாக்கியில் டொப்புக்குன்னு சுட்டுருந்தாங்கன்னா செத்து தானே கிடப்போங்க. இல்லை கொல்ற அளவுக்கு போக மாட்டாங்க.
ம்.
அவர் வந்து அதுக்கு பின்னாடி சில நண்பர்கள் சொன்னாங்க, அவ்வளோ சீக்கிரம் அப்பாவி மக்களை கொல்ல மாட்டாங்க, ஏதாவது போலீஸ் தரப்புல இது தூதுக்கு இது வந்துக்கிறாங்களா, காட்டி கொடுக்குறதுக்கு உள்ள ஆள் இறக்கி இருக்கிறாங்களான்னு டெஸ்ட் போட்டுவாங்க. அவர் வந்து போலீஸ் தரப்புமே சுட மாட்டாங்க, இவங்க இது சுட்டா வேணால் அதில் தப்பிக்கிறதுக்கு தான் அவர் சுடுவார் அப்படின்னு நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மையாக நமக்கு தெரியாதுங்க. ஆனால் பேச்சு வாக்கில் உண்டு. ஏதாவது இப்போ அவங்க பக்கத்தில் காட்டு அண்ணன் தம்பி வரப்பு பிரச்சனையாக இருந்தால் கூட அந்த மலங்காட்டுக்குள்ளே ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவாங்களாம். போலீஸ் கேஸ் கொடுக்க போகிறேன் அப்படின்னு ஒரு ஒருத்தன் போவானா, இன்னொருத்தன் வந்து அண்ணன்கிட்ட போய் வீரப்பண்ணங்கிட்ட, அண்ணா அந்த மாதிரி பிரச்சனைண்ணா, நான் வேறு நான் ஒரு வேல் சேர்த்து கூட விட்றேண்ணா, அவன் இந்த கோர்ட்டு கேஸு போனால் காடெல்லாம் குறையா கிடக்கும், ஒரு விவசாயம் பண்ண முடியாது, வருமானம் இருக்காது, எப்படின்னா குழ குழந்தை குட்டியெல்லாம் வச்சுட்டு குடும்பம் நடத்துறது அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே போய் அவனை தூக்கிட்டு வாங்கடான்னு சொல்லி அவனை தூக்கிட்டு வந்து அண்ணன் ரெண்டு பேர்த்தையும் உட்கார வச்சு, டேய் உனக்கு என்னடா பிரச்சனை, வரப்பு தானே பிரச்சனை, நான் உனக்கு இன்னும் அரை ஏக்கரை சேர்த்து வாங்கி தரேன், ஓட்டுறியா, அவங்ககிட்ட சண்டை போடாத, நீங்கள் ரெண்டு பேரும் போட்டாட்டும் ஒற்றுமையாக விவசாயம் பண்ணுற வழிக்கு பாருங்க. இப்படிலாம் பிரச்சனையை சால்வ் பண்ண. இப்போ இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்னாங்க, வருஷம் வருஷம் இதே
இல்ல, நீங்க போய் பார்த்தது யார பார்த்தீங்க? யாரோ ஒரு பெரியவர் இருந்தாருன்னு சொன்னீங்களே, யாரு?
ராஜ்குமார் தாங்க. நான் அவங்க அரசு தரப்பில் இவங்க நம்ம மாவட்டத்தை ஆட்சித்தலைவரே நம்பலையாம், ஏன் ஏன் காமெடி பண்ணுறீங்க, வீரப்பனாவது ராஜ்குமார் விட்றதாவது. நான் பூத்துலேருந்து வெளியே வரும்போது இது மாதிரி கேட்டார், இப்படி போங்க இப்படி வழித்தடம் சொன்னங்காட்டி அவர் தான் போய் அப்பாவை பார்த்துட்டு கட்டி பிடிச்சி அழுது ரொம்ப சந்தோஷப்பட்டுங்க. அப்பயே அங்கே.